ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ இந்த மாலை நேரத்தில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என் ஆஹா ஜூஸில் டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு ரெகுலராக ஒரு பத்து ஐட்டம் பதினஞ்சு ஐட்டம் போடுறோம். சில ஐட்டங்கள் மாற்றி மாற்றி போடுறோம் ஃப்ரெண்ட்ஸு. சூப்பு, ஜூஸு, லட்டு எல்லாமே. இது ஆஹா ஜூஸில் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு நாங்கள் போட்ட ஐட்டம், அதாவது சூப்பு, முருங்கைக்கீரை சூப்பு, முடவாட்டுக்கால் சூப்பு, மூலிகை சூப்பு, இந்த மாதிரி நிறைய. சாறு பார்த்தீங்கன்னா மூக்கரட்டை சாறு, வரகரிசி பொங்கல், குடைவாழை அரிசி கஞ்சி, நெருஞ்சில் முள் நீர், ரத்தசாலி அரிசி லட்டு, குதிரைவாளி லட்டு, கம்பு சாலடு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எப்படி ப்ரிப்பரேஷன் பாருங்க. விடிய காலை ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக புதுசாக தான் செய்வோம். எதுவுமே பழைய ஐட்டம் இருக்காது. சூப்புல இருந்து, ஜூஸ்ல இருந்து, சாறுல இருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு இந்த மாதிரி சூப்பு சூடாக இருக்கிறதெல்லாம் கேனில் ஊற்றிடுவோம். சாறு வர்றது, ஜூஸ் வர்றதெல்லாம் இந்த மாதிரி தூக்கு சட்டியில் பாத்திரங்கள்ல ஊற்றி எல்லாம் எடுத்து வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நவதானிய சுண்டல் ஒம்பது நவதானியம் நைட்டே ஊற போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் அதை திரும்ப கழுவிட்டு இந்த மாதிரி நல்லா அவிச்சிட்டு நல்லா தாளிச்சு கொட்டிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். உப்பெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பாருங்க பொங்கல் டெய்லி ஒவ்வொரு வகை சிறுதானியத்துல பொங்கல் செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்க, சுட சுட பொங்கல் இறக்கி வச்சிருக்கோம் பாருங்க. இது டப்பால போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்டு வகையில முத நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த லட்டுக்குள்ளதெல்லாம் வறுத்து பாகு காய்ச்ச மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை அதோட போட்டு நுணுக்கிட்டு நல்லெண்ணெய் ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் விட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அதை பிசைவோம். அதனால கெட்டு போகாது, ஆம்பி போகாது, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்க சாலடு, அதாவது கம்பு சாலடு போடுறோம், சோளம் சாலடு போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நல்லா வெஜிடபிள்ஸ் போடுறோம். இப்போ மாதுளம்பழமும் அதோட ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்ல சத்துள்ள ஸ்ட்ரென்த்துள்ள ஐட்டமாக தான் பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறோம். சாலட்டும் காலையில தான் ஃப்ரெஷ்ஷாக செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் எல்லாமே நம்ம கஸ்டமருக்கு செஞ்சு கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோ.